இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் செக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமா? கிறிஸ்துமஸ் ஏற்பாடுகள் எல்லாம் எந்த நிலையில் உள்ளது? உங்கள் அனைவரையும் தினமும் என் ஜெபத்திலும் கிறிஸ்து பிறப்பு மன்றாட்டிலும் நினைவு கூறுகின்றேன். பிறக்க இருக்கும் இயேசுபாலனுக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. இந்த நாட்களில் இன்றைய வசனத்தில் கூறியுள்ளபடி நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து களிகூற வேண்டும், ஆர்ப்பரித்து கொண்டாட வேண்டும். ஏனென்றால் உங்கள் அரசர் உங்களிடம் வருகிறார். அரசர் வந்தால் என்ன நடக்கும்? குடிமக்களின் கோரிக்கைகள், வேண்டுதல்கள், அவர்கள் உள்ளத்தில் உள்ள ஆசைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். உங்கள் போராட்டங்களைக் கண்டு கலங்க வேண்டாம். ஏனென்றால் அரசர் பிறக்கப் போகிறார். போரில், உங்கள் வாழ்க்கை என்னும் போரில் அவரே உங்களை காக்க முன்வரிசையில் நின்று சத்துருவை எதிர்த்து போரிடுவார். யாராலும் உங்களை எதுவும் செய்ய இயலாது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் வீட்டில் குடில் வைத்துவிட்டு ஸ்டார் கட்டி லைட் போட்டு புது ட்ரெஸ் எடுத்தால் மட்டும் போதாது நண்பர்களே. தினமும் உங்கள் வீட்டு குடிலின் முன் அமர்ந்து பிறக்கப் போகும் பாலனை மனதில் எண்ணி குடும்பமாய் ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்து பிறப்பு மன்றாட்டை தவறாமல் சொல்ல வேண்டும். உங்களால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளையாவது இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு செய்ய வேண்டும். அப்போது நிச்சயம் ஒரு மாற்றத்தை உங்கள் குடும்பத்தில், பிள்ளைகள் காரியத்தில், கணவரிடத்தில், மனைவியிடத்தில், பிசினஸில், வேலையில் பார்ப்பீர்கள். உலக இரட்சகர் பிறக்கப் போகிறார். அதன் பொருட்டு சகல ஜனங்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படுமாம். அன்று தாவீதின் ஊரிலே இயேசு பிறந்தார். இன்று உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் பிறக்க வேண்டும். என் அன்பு நண்பர்களே, இயேசு உங்களில் பிறந்தால் உங்கள் வாழ்க்கை மாறும். புது வழிகள் பிறக்கும். கொடிய வியாதிகள் அனைத்தும் பறந்து போகும். சகலவிதமான கட்டுகளிலிருந்தும் உங்களை பாலகன் இயேசு விடுவிப்பார். உங்களை மீட்கவே அவர் மனிதனாக வந்தார். எனவே எந்த பயமும் கலக்கமும் துக்கமும் அழுகையும் வேண்டாம். அல்லே லூயா என்று ஆர்ப்பரியுங்கள். கிறிஸ்துமஸுக்காக வீட்டை சுத்தம் செய்வது போல நம் உள்ளமும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று மற்றவர்களுக்கு சமாதான வாழ்த்து கூறும் முன் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சமாதானம் இருக்க வேண்டும். கிறிஸ்மஸுக்காக புத்தாடையை உடுத்தும் முன் ஜெபம் என்னும் ஆடையை அணிந்திருக்கிறோமா என்று இன்றைய நாளில் சிந்தியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, கிறிஸ்மஸ் அன்று நாங்கள் பிறக்கவிருக்கும் பாலனை ஆராதிக்க கோவிலுக்கு செல்லும் முன்னர் எங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்த உதவும். பரிசுத்த ஆவியை எங்களுக்குள் கொண்டு ஜெபிக்கிறவர்களாய் அனல் மூட்டும். இவற்றையெல்லாம் நாங்கள் செய்யும் போதுதான் உண்மையாகவே இயேசு பாலன் எங்கள் உள்ளங்களில் பிறப்பீர் என்று விசுவசிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.